இன்றைக்கி siruthaniya idly தோசைங்க. ஒரு டம்ளர் கம்பு, ஒரு டம்ளர் சோளம், ஒரு டம்ளர் மக்காச்சோள குருணைங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். ஒரு டம்ளர் அளவுக்கு வரகு அரிசிங்க. மொத்தமாக 4 டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்தை தனியாக ஊற வச்சுக்கோங்க. இந்த அளவுகள் வந்து 12 idly 10 dosai வருங்க. 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சு ரெண்டையுமே 4 மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. அரிசியை வெளியில் ஊற வச்சுருங்க. உளுந்தை ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கும் போது உளுந்தினோட குவான்டிட்டி நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். 4 மணி நேரம் கழித்து முடிஞ்ச வரைக்கும் siruthaniya idly dosai எல்லாமே கிரைண்டரில் ஆட்டி எடுக்கும் போது நல்லா idly சாஃப்டாக வரும். உளுந்து தண்ணி தெளித்து விட்டு விட்டு 10 நிமிஷம் ஆட்டி எடுத்துக்கோங்க. அரிசியை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் லைட்டாக தருதருன்னு ரவை பதத்துக்கு ஆட்டினீங்கன்னா போதும். உப்பு போட்டு கரைச்சிட்டு 5 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுக்கோங்க. 5 மணி நேரத்துக்கு மேலே புளிச்சதுன்னா கம்பு சோளம்லாம் ரொம்ப புளிச்சிருங்க. அதனால் 5 மணி நேரம் மட்டும் புளிச்சுட்டு அப்போவே idly ஊற்றிக்கலாங்க. idly ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதுங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, குழந்தைகளுக்கு, வெயிட் லாஸ் இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. தக்காளி சட்னி, புதினா சட்னியும் நல்லாயிருக்கும். தோசையும் ரொம்ப கிறிஸ்பியாக வருங்க. ட்ரை பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும்.